Kavi hi. Kavi hi. Kavi என்ன பண்ணுறப்பா? நானா சும்மா இருக்கேன். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து கீழே உக்காந்துருந்தா மாடி மேலே இருந்தால் ஃபுல் சிக்னல் கிடைக்கும்ல. ஸோ அதனால் மாடி சரி ஒரு லைவ் மாடி மேலே வந்தேன். கவி ஃபஸ்ட் லைக் போட்டேன். Thank thank you. நீங்கள் மட்டும்தாங்க வந்திருக்கிறீங்க. ஜஸ்ட் இப்போ தானே வந்த லைவுக்கு, இன்னும் யாருமே வரலை. என்னன்னு தெரியலையே. Thank you so much. Kavi வருவாங்க, மெதுவாக தான் வருவாங்க. வருவாங்களா என்னன்னு தெரியலையே. அது என்னன்னு தெரியலைங்க. ஊருக்கு வந்தால் மட்டும் சிக்னலே வர மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படணும் இங்கே சிக்னல் வரத்துக்கு. ம மாடி மேலே தான் வரணும் நான் சிக்னலுக்கு. சுதா கணேஷ் ஹாய்ங்க. ஹாய் வாங்க. கவி நான் you from? I am from பெங்களூருங்க. So இன்றைக்கி பெங்களூர்லேருந்து ஊருக்கு வந்திருக்கோம். நான் நினச்சிட்டே வருவேங்க, இங்கே வந்தால் க கரெக்டாக நம்மளால் வந்து லைவே போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நினச்சிட்டே வருவேனா, சேம் அதே மாதிரி தாங்க நடக்கும். அது எப்பயுமே அப்படி தான். Niran hi friends. Hi Niran, வாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிரன் நிரஞ்சன் நிரஞ் சாரிங்க. ஹாய்ங்க. ஹாய்.
நிரஞ்சன் சொந்த ஊர் தருமபுரி தெரியுமா? தருமபுரியில் தான் இருக்காங்க. சரவணன் ஹாய்டி. அது என்ன ஹாய்டி? வாடி பண்ணி சொன்னீங்கன்னா கோவம் வந்துடும் எனக்கு சத்தியமாவே. எங்கடி இருக்கு? ஒழுங்கா போய் அப்படின்னு சொன்னா என்னை தெரியலைங்க சார். யாரும் நிறைய லவ் பண்ணுறாங்க பிள்ளைங்க பாருங்க. நிறைய கோ யாரும் தெரியல. ஆமாங்க ஆமாம். சரி போ, எங்கே போகிறது? நிரஞ்சன் தருமபுரி தாங்க. கேஷ் உதட்டலக்கி ஸ்மைல். ஏன் என்ன இருட்டில் போய்? இருட்டு இல்லைங்க, மேலே மாடி மேலே, எங்கள் வீட்டு மாடி மேலே இருக்கேன். வீட்டில் தான் சிக்னல் இருக்காதுல்ல, ஸோ அதனால் மாடி மேலே வந்தேன்.
கேஷ் சும்மா இருங்க. இரவு சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்? சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரவணன் அப்படியா? அப்படின்னா என்ன சொல்லுங்கள். தலைக்கு ஏதாவது சரி எண்ணெய் வாங்கி கொடுங்க சரவணன், வைக்கிறேன் சரியா? நான் சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ், ஒன்பது மணி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படிங்களா? ஓகே ஓகே, சீக்கிரமாக சாப்பிடுங்க ப்ரோ. சரவணன் சரி சரினா என்ன கணக்கு? முட்டையாக சொன்னா. Wait, okay bye.